அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் சேர்க்க செங்கோட்டையன் திட்டம். சமீப காலமாக அதிமுகவினுடைய உட்கட்சி பூசல் தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. அதிமுகவினுடைய அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், தலைமை நிர்வாகிகள் என்று ஒவ்வொருவரினுடைய பெயரும் அடிபட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களான செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி, தங்கமணி போன்றோர்களுடைய பெயர் அடிக்கடி வருகிறது. ஜெயக்குமார், சி.வி. சண்முகம் போன்றோர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக களம் அமைத்துள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இதில் செங்கோட்டையன் மற்றும் எஸ்பி வேலுமணி மறுப்பு தெரிவித்துள்ளார்கள். மற்றவர்கள் இது பற்றி கருத்து தெரிவிக்கவில்லை. அதே சமயத்தில் ஒன்றுபட்ட அதிமுகவே அதிமுகவினுடைய வளர்ச்சிக்கு நல்லது என்று செங்கோட்டையன் கூறி வருகிறார். அதிமுக தற்பொழுது பல அணிகளாக உள்ளது. குறிப்பாக சசிகலா அரசியலில் ஈடுபடவில்லை என்றாலும் அவருக்கென்று ஒரு ஆதரவு வட்டம் உள்ளது. டிடிவி தினகரன் அமமுக என்ற கட்சியை நடத்தி வருகிறார். அவருக்கென்று அதிமுகவிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நிர்வாகிகள் பிரிந்து சென்றதால் அதிமுகவினுடைய வாக்குகளும் பிரிந்து விட்டது. இறுதியாக ஓபிஎஸ் அவர்கள் வெளியேற்றப்பட்டார். ஓபிஎஸ் வெளியேற்றப்படும் பொழுது சில நிர்வாகிகள் மட்டும் அவரோடு சென்றாலும் கூட அடிமட்ட தொண்டர்கள் பலர் ஓபிஎஸ்ஐ ஆதரிக்கிறார்கள். எனவே அதிமுகவினுடைய வாக்கு வங்கி சிதைந்துள்ளது. இதற்கு காரணம் அதிமுக 4 தலைமைகளின் கீழ் உள்ளதால் தான். எனவே ஒன்றுபட்ட அதிமுக இருந்தால் மட்டுமே 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற முடியும். இதுபோன்று 4 அணிகளாக செயல்பட்டு வந்தால் எப்பொழுதும் போல் இந்த முறையும் திமுகவே வெற்றி பெறும். அதிமுக எதிர்க்கட்சி என்ற இடத்தை பெறுவதற்கே கேள்விக்குறியாக மாறிவிடும். எனவே ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குவது நல்லது என்று செங்கோட்டையன் கருதுவதாகவும், இது பற்றி பல மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், கழக நிர்வாகிகளிடம் பேசி வருவதாகவும், இது குறித்து எடப்பாடி பழனிசாமியிடம் மிக விரைவில் தெரிவிக்க இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்ஐ சேர்த்து கொள்ள மாட்டார் என்றும், அதிமுகவிலிருந்து பிரிந்து போன எவர் வேண்டுமானாலும் கட்சியில் சேர்த்து கொள்ளப்படுவார்கள், சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றோர்களை அதிமுகவில் சேர்த்து கொள்ள அவர் ஒப்புக்கொள்ள மாட்டார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவில் சேர்க்கவில்லை என்றால் அதிமுக தெற்கு மற்றும் டெல்டா மண்டலங்களில் மிக பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இதனால் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி வீழ்ச்சி அடையும். அதிமுகவிற்கு கணிசமான அடிப்படை வாக்கு வங்கிகளாக இருந்த பகுதிகள் கொங்கு மண்டலம், தென்பகுதி. எப்பொழுதுமே வடக்கு மண்டலம் திமுகவின் கோட்டையாக இருந்த பகுதி. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா போன்றவர்களினுடைய நீக்கத்தினால் தெற்கு மண்டலம் அதிமுகவினுடைய கையை விட்டு போகும் நிலையில் உள்ளது. எனவே தெற்கு மண்டலத்தில் மீண்டும் அதிமுகவை வலிமை பெற வைக்க வேண்டும் என்றால் இவர்களினுடைய செல்வாக்கு தேவை. எனவே ஓபிஎஸ்ஐயாவது மீண்டும் அதிமுகவில் இணைத்து கொள்ள வேண்டும் என்று மூத்த நிர்வாகிகளிடம் தொடர்ந்து எடப்பாடி பேசி வருவதாகவும், அது பற்றி மிக விரைவில் செங்கோட்டையன் பேசி வருவதாகவும், அது பற்றி மிக விரைவில் எடப்பாடி பழனிசாமியிடம் பேசப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. ஜூன் மாதம் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாகிய பின்பு அதிமுகவினுடைய நிலையை பொறுத்து பல மாற்றங்கள் செய்யப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. நன்றி.